Welcome to Shifa Diaries.
பத்தாம் வகுப்பு கணக்கு பாடம் இரண்டு எண்களும் தொடர் வரிசைகளும் அதுல இருக்கக்கூடிய பயிற்சி வினாக்களை பார்க்கலாம். பயிற்சி ரெண்டு புள்ளி நாலு பார்க்கலாம். அதுல ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, பின்வரும் தொடர் வரிசைகளின் அடுத்த மூன்று உறுப்புகளை காண்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, எட்டு இருபத்தி நாலு எழுபத்தி ரெண்டு, அதுக்கப்புறம் மூணு நம்பர்ஸ் வரும், அது என்ன அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. ஓகே ரைட், இது பாத்தீங்கன்னா தொடர் வரிசைகள் அப்படிதானே. தொடர் வரிசைகள்னா ஒரு ஒரு ஜென்ரல் பேட்டர்ன் மூலயமா அது அப்படியே அடுத்தடுத்த நம்பர் ஜென்ரேட் ஆயிட்டே இருக்கும். சரி, இப்போ ஃபர்ஸ்ட் நம்பர் என்ன இருக்குது? That is எட்டு, அடுத்தது இருபத்தி நாலு, அடுத்தது எழுபத்தி ரெண்டு. ஓகே, ஸோ இப்படி போயிட்டு இருக்கு. ரைட், இப்போ நான் உங்களுக்கு டைமர் தரேன். ஸோ அடுத்த மூன்று உறுப்புகள் என்ன இருக்கும் நீங்க சொல்லுங்க. முதல்ல ஜென்ரல் ஜென்ரல் இதுல என்ன டிஃபரன்ஸ் இருக்கு, ஸோ நம்ம எப்படி கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிங்க. டைமர் தரேன், யோசிச்சிட்டீங்களா? எஸ், your right. இங்க பாத்தீங்கன்னா எட்டு கூட மூணு பெருக்குனீங்கன்னா இருபத்தி நாலு. ஸோ இருபத்தி நாலு கூட மூணு பெருக்குனீங்கன்னா எழுபத்தி ரெண்டு. அப்போ அடுத்த நம்பர் என்ன பண்ணணும்? எழுபத்தி ரெண்டு கூட மூணு பெருக்கணும். ஓகே, அப்போ நம்ம ஜென்ரலாக என்ன பண்ணுவோம்? ஸோ தொடர் வரிசையில் ஃபர்ஸ்ட் உறுப்பை ஏ ஒன், ஏ ரெண்டாவது இடத்துல இருக்கு, ஏ மூணாவது இடத்துல இருக்கு. இப்போ நம்ம என்னெல்லாம் கண்டுபிடிக்கணும்? ஏ நாலு, ஏ அஞ்சு, ஏ ஆறு மட்டும் கண்டுபிடிச்சா போதும். அப்போ ஏ நாலு அப்படிங்கிறது எப்படி? That is மூணு பெருக்கல் ஏ மூன்று அப்படிதானே? ஸோ மூணு பெருக்கல் எழுபத்தி ரெண்டு. ரைட், என்ன வரும்? ரெண்டு ஆறு ஏழு மூணு இருபத்தி ஒன்று, இரநூத்தி பதினாறு. ரைட், அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏ ஐந்து அப்படிங்கிறது ஸோ மூணு பெருக்கல் ஸோ ஏ நாலு. ஏ நாலு என்ன? That is இரநூத்தி பதினாறுன்னு கண்டுபிடிச்சு வச்சிருக்கோமா? சரி, அப்போ ஆறு மூணு பதினெட்டு மிச்சம் ஒன்று மூணு நா மூணு ஒன்று நாலு ரெண்டு மூணு ஆறு. ஸோ அப்போ அறுநூத்தி நாற்பத்தி எட்டு. ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏ சிக்ஸா? ஓகே, ஸோ மூணு பெருக்கல் ஏ ஃபைவ் போட்டுக்கோங்க. That is equal to மூணு பெருக்கல் அறுநூத்தி நாற்பத்தி எட்டு போட்டுக்கோங்க. ஓகே, எட்டு மூணு இருபத்தி நாலுக்கு நாலு மிச்சம் ரெண்டு. ஸோ நாங்கள் பன்னெண்டு ரெண்டும் பதினாலுக்கு நாலு மிச்சம் ஒன்று. அடுத்து ஆறு மூணு பதினெட்டு ஒன்று பத்தொம்போது. ஸோ இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு. அப்போ அடுத்த மூன்று உறுப்புகள் அப்படின்னு சொல்லிட்டு போட்டுட்டு அப்போ விடை என்னவாக இருக்கிறது? That is இரநூத்தி பதினாறு, அறுநூத்தி நாற்பத்தி எட்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு. இதுதான் நம்மளுடைய ஆன்சர். கொஸ்டின் நம்பர் டூ என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க. That is அஞ்சு ஒன்று மைனஸ் மூணு. சரி, நான் டைமர் தரேன். என்ன மாதிரியான வித்தியாசம் இருக்கு, எப்படி வரும் பேட்டர்ன் சொல்லி சொல்லுங்க பார்க்கலாம். வெரி குட், கண்டுபிடிச்சிட்டிங்கன்னு நினைக்கிறேன். ஸோ செகண்ட் கொஸ்டினுக்கு என்ன கொடுத்துருக்காங்க? ஸோ அஞ்சு கமா ஒன்று கமா மைனஸ் மூணு, அடுத்த மூன்று உறுப்புகளை தான் அவங்க கேட்குறாங்க. ஸோ இது நம்ம என்னன்னு சொல்லுவோம்? ஏ ஒன், அடுத்தது இது ஏ டூ, இது ஏ த்ரீ அப்படின்போம். அவங்க கேட்குறது A four, A five, A six தான். ரைட், அதை கண்டுபிடிக்கணும்னா இதுக்கு இதுக்கு இருக்கக்கூடிய பேட்டர்ன் என்னன்னு பார்க்கணும். சரி, அஞ்சுங்கிறது எப்படி ஒன்னா மாறுது அப்படின்னா அஞ்சுல இருந்து நாலு கழிங்க, மைனஸ் நாலு போட்டிங்கன்னா ஒன்னாகும். சரி, ஒன்னுல இருந்து மறுபடியும் மைனஸ் நாலு கழிங்க, ஸோ மைனஸ் மூணு ஆகும். சரிதானே? அப்போ நம்ம ஏ ஃபோர் எப்படி கண்டுபிடிப்போம்? That is அந்த நம்பர்ல இருந்து, ஸோ கடைசியா இருக்கிற நம்பர் என்ன? ஏ த்ரீல இருந்து மைனஸ் நாலு பண்ணணும். ஏ த்ரீ என்னது? மைனஸ் மூணு. அதுல இருந்து மைனஸ் நாலு கழிச்சிங்கன்னா மைனஸ் ஏழு. ஓகே, நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஏ ஃபைவ். ஏ ஃபைவ்னா ஏ ஃபோர்ல இருந்து மைனஸ் நாலு பண்ணணும். That is minus ஏழுல இருந்து மைனஸ் நாலு போடுங்க. அதாவது ரெண்டுமே இப்போ மைனஸ் ஏழு மைனஸ் நாலு என்ன வரும்? மைனஸ் பதினொன்று. ஓகே, மைனஸ் பதினொன்று. நெக்ஸ்ட் ஏ சிக்ஸ் போடுங்க. That is equal to A five minus நாலு, that is equal to minus பதினொன்று மைனஸ் நாலு, that is minus பதினஞ்சு. ஸோ நம்மளுடைய விடை என்னவா கிடைக்குது? That is equal to minus ஏழு மைனஸ் பதினொன்று மைனஸ் பதினஞ்சு. இதுதான் நம்மளுடைய ஆன்சர்.
ஓகே, இப்போ தேர்ட் சம் பாருங்க. ஒன்று பை நாலு, ரெண்டு பை ஒன்பது, மூணு பை பதினாறுன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ தேர்ட் சம் எழுதிட்டேங்க. ஓகே ரைட், இப்போ இது என்னென்ன எண்கள் அப்படின்னு சொல்லி எழுதுவோம். இங்கே A one, A two, A three, இப்போ கேட்குறது A four, A five, A six தான் கேட்குறாங்க. ஏன்னா அடுத்த மூன்று உறுப்பு எழுதினாலே போதும். ரைட், இப்போ நம்மளுக்கு என்ன பேட்டர்ன் ஃபாலோ ஆயிருக்குன்னு பாருங்க. ஸோ இது வந்து பின்ன எண்கள். பின்ன எண்கள்னா ஸோ நம்ம இங்கிருந்து இது எப்படி உருவாயிருக்கு, that is one கூட பிளஸ் ஒன் ஆனா ரெண்டு, அப்போ ரெண்டு கூட பிளஸ் ஒன் பண்ணா மூணு கிடைச்சிருக்கு. பட் கீழே இருக்க பேட்டர்ன் பாருங்க. ஸோ இது ரெண்டு ஸ்கொயர்டு, இது மூணு ஸ்கொயர்டு, இது நாலு ஸ்கொயர்டு. ஓகே, இப்போ அடுத்தது என்ன வரும் அப்படிங்கிறத நீங்க கெஸ் பண்ணுங்க. உங்களுக்கு டைமர் தரேன். ஓகே, இப்போ என்ன வரும் பாருங்க. ஸோ இது கூட நம்ம என்ன பண்ணணும், பிளஸ் ஒன் ஆட் பண்ணணும். ஓகே, இது கூட பிளஸ் ஒன் ஆட் பண்ணீங்கன்னா என்ன கிடைக்கும்? இல்லைன்னா இங்கே போட்டுக்கோங்க, that is A four, A five, A six. Okay, that is equal to இப்போ மூணு பை பதினாறு கடைசியாக கிடைச்சது இல்லையா? ஓகே, அது கூட நம்ம என்ன பண்ணணும்? ஸோ that is இது வந்து பிளஸ் ஒன் ஆட் ஆகும், that is நாலுன்னு ஆகிடும். இது வந்து என்னது? ஸோ ஃபோர் ஸ்கொயர் இருக்குதுல்ல, அப்போ இங்கே என்ன ஆகும்? ஃபைவ் ஸ்கொயர்னு ஆகும். That is equal to அப்போ ஃபோர் பை டுவெண்ட்டி ஃபைவ் அப்படின்னு ஆகும். சரி, இப்போ இங்கே இது என்ன ஆகுது? ஃபோர் பை டுவெண்ட்டி ஃபைவ்ல இருந்து என்ன ஆகுது? இது கூட பிளஸ் ஒன் ஆட் ஆச்சுன்னா அஞ்சு. அடுத்தது இது கூட என்ன பண்ணணும்? ஸோ இருபத்தஞ்சு, இது அஞ்சு ஸ்கொயர் அப்படின்னா இங்கே அடுத்த நம்பரான ஆறு ஸ்கொயர் பண்ணுறோம். ஓகே, ஸோ இப்போ அஞ்சு பை முப்பத்தி ஆறு. ரைட், இப்போ A six. So A six எப்படி வரும் பாருங்க. ரைட், ஏ சிக்ஸ் போட்டுக்கோங்க. That is equal to இங்கே அஞ்சு இருக்குது, இங்கே முப்பத்தி ஆறு இருக்குது. ஓகே, இங்கே அஞ்சு கூட ஒன்று ஆட் பண்ணுங்க. ஸோ ஆறுன்னு வந்துடும். இப்போ இங்கே ஆறு ஸ்கொயர் இருக்கா, அப்போ ஆறு கூட ஒன்று ஆட் பண்ணிங்கன்னா ஸோ என்ன கிடைக்கும்? ஏழுன்னு கிடைக்குமா? அப்போ ஏழு ஸ்கொயராக மாற்றணும். அப்போ ஏழு ஸ்கொயர் இங்கே, that is ஆறு பை நாற்பத்தி ஒன்பது. ஓகே, அப்போ நம்மளுக்கு இங்கே விடை என்னது? That is equal to நாலு பை இருபத்தி அஞ்சு கமா அஞ்சு பை முப்பத்தி ஆறு கமா ஆறு பை நாற்பத்தி ஒன்பது. இது நம்மளுடைய ஆன்சர். கொஸ்டின் நம்பர் டூ பாருங்க. பின்வரும் எண் உறுப்புகளை கொண்ட தொடர் வரிசைகளின் முதல் நான்கு உறுப்புகளை, முதல்ல நான்கு உறுப்புகளை வந்து நம்ம கண்டுபிடிக்கணும். ஸோ அதோட ஜென்ரல் ஃபார்ம் கொடுத்துருக்காங்க. That is first question பாருங்க. A N is equal to n cube minus இரண்டு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? சரி, ஓகே. இப்போ நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? ஸோ தொடர் வரிசை, தொடர் வரிசைனால நமக்கு என்ன தெரியும்? A one, A two, A three, A four அப்படின்னு தான் போகும். ஓகே, அதில் வந்து ஃபர்ஸ்ட் நான்கு உறுப்புகள் அப்படிங்கும்போது A one, A two, A three, A four. Okay, இதுதான் கண்டுபிடிக்கணும். ஓகே, ஏ ஒன் அப்படிங்கும்போது இந்த இடத்துல ஏஎன் என்ன கொடுத்துருக்காங்க? That is n cube minus ரெண்டுன்னு கொடுத்துருக்காங்களா? சரி, இப்போ நம்ம ஏ ஒன் அப்படிங்கும்போது என்னுக்கு பதிலாக என்ன போடணும்? ஒன் போடணும். அப்போ one cube minus two. Okay, so அப்போ one minus two is equal to minus one. Okay, right. இப்போ ஏ டூ அப்படிங்கும்போது two cube, two cube minus two that is equal to என்னது? ரெண்டு ரெண்டு இங்கே போடுறேன். டூ கியூப்னா ஸோ ரெண்டு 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 மூணு டைம் பெருக்கணும்னா எத்தனை வரும்? எட்டு. ஓகே, இப்போ எட்டு மைனஸ் ஒன் ரெண்டு that is equal to minus sorry plus ஆறு. ஓகே, நெக்ஸ்ட் ஏ கியூப் கொடுத்து ஏ த்ரீ கொடுத்துருக்காங்க. அப்போ என் கியூப் அப்படிங்கும்போது three to power three minus two that is equal to மூணு கியூப், that is மூணு பெருக்கல் மூணு பெருக்கல் மூணு. ஸோ என்ன கிடைக்குது? இருபத்தி ஏழு. அப்போ இருபத்தி ஏழுல ரெண்டு போச்சுன்னா இருபத்தி அஞ்சு. ஓகே, நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஏ ஃபைவ், ஏ ஃபோரா? ஓகே ரைட். இது பார்த்தீங்கன்னா நாலினுடைய அடுக்குல மூணு மைனஸ் ரெண்டு that is equal to நாலு பெருக்கல் நாலு பெருக்கல் நாலு. சரி, நாங்கள் பதினாறு பதினாறு அறுபத்தி நாலா? ஸோ அப்போ அறுபத்தி நாலு மைனஸ் ரெண்டு is equal to அறுபத்தி ரெண்டு. ஓகே, அப்போ நம்ம என்னது? ஸோ முதல் நான்கு உறுப்புகள் அப்படின்னு போட்டு விடை அப்படின்ட்டு என்ன போடுவீங்க? ஒன்று கமா that is minus ஒன்று கமா ஆறு கமா இருபத்தி அஞ்சு கமா அறுபத்தி ரெண்டு. இப்போ இதுதான் நம்மளுடைய சொல்யூஷன்.
செகண்ட் ரோமன் பாருங்க, A n is equal to minus one to the power n plus one into n into n plus one அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கு. சரி, நம்ம என்ன பண்றோம்? ஃபர்ஸ்ட் நம்ம என்னாவது உறுப்பு எழுதிக்கிறோம். ஸோ என்னாவது உறுப்பு என்னது? என்னாவது உறுப்பு அப்படின்னு எழுதிக்கோங்க சொல்யூஷன்ல. That is A n is equal to என்னன்னு போடலாம், minus one to the power n plus one into n into n plus one. Right. இப்போ நம்ம என்ன பண்றோம்? ஸோ ஒன்னாவது உறுப்பு, ஒன்னாவது உறுப்புனா என்னது? ஸோ என்னுக்கு பதிலாக நம்ம என்ன போடணும்? ஒன்னுன்னு போடணும். அப்போ அங்கே ஏ ஒன்னுன்னு ஆகும், மைனஸ் ஒன்று. ஸோ இங்கே எனக்கு பதிலாக ஒன் ப்ளஸ் ஒன், அப்போ one into one plus one that is equal to minus ஒன்னினுடைய அடுக்கில் என்ன ஆகுது? இப்போ ரெண்டுன்னு ஆகுதா இந்த இடத்துல? அப்போ இது எப்படி எழுதலாம்? மைனஸ் ஒன்று பெருக்கல் மைனஸ் ஒன்று that is equal to ஒன்னு தானே மாறுது. அப்போ இதுக்கு பதிலாக நம்ம ஒன்றுன்னு போட்டுக்கலாம். ஓகே, அப்புறம் இங்கே ஆல்ரெடி ஒன்று இருக்குது. அப்புறம் இது பார்த்தீங்கன்னா ரெண்டு. சரி, ரெண்டுன்னு போட்டிங்கன்னா that is equal to ஒரு ரெண்டு அப்படின்ட்டு ரெண்டுன்னு போடலாம். அப்போ இதனுடைய ஆன்சர் ஏ ஒன்றாவது உறுப்பு ரெண்டுன்னு வந்துருது. இப்போ ரெண்டாவது உறுப்பா? ஓகே, அப்போ என்னுக்கு வேல்யூ என்ன போடுவீங்க? ரெண்டா? அப்போ A two is equal to minus ஒன்னினுடைய அடுக்கில் ஸோ ரெண்டு ப்ளஸ் ஒன்று, இந்த இடத்துல ரெண்டு, இங்கே ரெண்டு ப்ளஸ் ஒன்று that is equal to அப்போ மைனஸ் ஒன்னினுடைய அடுக்கில் என்னன்னு வருது? ஸோ மூணு, மூணு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு மூணு. சரி, இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா என்ன ஆகுது? That is minus ஒன்னினுடைய அடுக்கில் பார்த்தீங்கன்னா மூணு. எப்பவுமே மைனஸினுடைய அடுக்கில் ஒற்றைப்படை இருந்தால் மைனஸ்னு வரும், அது இரட்டைப்படை இருந்தால் ப்ளஸ்ன்னு வரும். இங்கே என்ன இருக்குது? மைனஸ் ஒன்னினுடைய அடுக்கில் மூணுன்னு இருக்குது. That is equal to minus ஒன்று பெருக்கல் மைனஸ் ஒன்று பெருக்கல் மைனஸ் ஒன்று. Okay, minus one into minus, மொத்தத்தில் ஒன்றை பெருக்குங்க, ஒன் இன்ட்டு ஒன் இன்ட்டு ஒன்று ஒன்னு போடலாம். Minus into minus plus, plus into minus minus, ஒற்றைப்படை. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்கே மூணு, அதாவது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இது ஒற்றைப்படை. ஒற்றைப்படை இருந்துச்சுன்னா நம்மளுக்கு ஆன்சர்ல மைனஸ் வரும், அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, அப்போ இந்த இடத்துல என்ன ஆகுது? That is minus ஒன்னு வரும். ரெண்டு மூணு ஆறு. ஓகே, அப்போ மைனஸ் ஒன் இன்ட்டு ஆறு மைனஸ் ஆறுன்னு வருது. அப்போ ரெண்டாவது உறுப்பு மைனஸ் ஆறு. அடுத்தது மூணாவது உறுப்பு பார்க்கலாமா? எஸ். இப்போ என் is equal to மூணு, that is a மூணு is equal to A three is equal to minus ஒன்னினுடைய அடுக்கில் ஸோ மூணு ப்ளஸ் ஒன்று இன்ட்டு மூணு இன்ட்டு மூணு ப்ளஸ் ஒன்று that is equal to okay minus ஒன்னினுடைய அடுக்கில் என்னன்னு வருது? நாலா? எஸ். இந்த இடத்துல மூணு, இந்த மூணு ப்ளஸ் ஒன்று நாலுன்னு வருது. ரைட். அப்போ நம்ம இங்கே பாருங்க, இப்போ மைனஸ் ஒன்னினுடைய அடுக்கில் நாலு இரட்டைப்படை இருக்குது. அப்போ இரட்டைப்படை இருந்தால் ப்ளஸ் ஒன்று தானே. அப்போ ஒன்று பெருக்கல் முன்னாங்க பன்னெண்டு. அப்போ ஆன்சர் என்னன்னு வருது? ஸோ பன்னிரெண்டு. அப்போ மூணாவது ஆன்சர் பன்னிரெண்டு. இப்போ அடுத்தது பார்க்கலாம். ஸோ இப்போ நாலாவது உறுப்பு அப்படின்னு போட்டுக்கோங்க. That is n is equal to நாலு, A four is equal to minus one to the power four plus one into four into four plus one that is equal to இப்போ மைனஸ் ஒன்னினுடைய அடுக்கில் என்னன்னு கிடைக்குது? அஞ்சா? அப்போ அது ஒற்றைப்படை. அப்போ ஆன்சர் என்ன வரும்னு நீங்களே யோசிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் இப்போ இங்கே நாலு பெருக்கல்ல நாலு ப்ளஸ் ஒன்று அஞ்சு. ஸோ அப்போ நாலஞ்சு இருபதுன்னு தெரியும். ஸோ இங்கே மைனஸ் ஒன்று தான் வரும், ஏன்னா இது வந்து ஒற்றைப்படை, அதனால மைனஸ் ஒன்று பெருக்கல் நாலஞ்சு இருபது. அப்போ ஆன்சர் என்ன வருது? மைனஸ் இருபது. அப்போ நம்மளுடைய விடை அப்படின்னு சொல்லிட்டு என்னெல்லாம் எழுதுவீங்க? ரெண்டு கமா மைனஸ் ஆறு கமா, ஸோ இதுக்கு ஒரு பாக்ஸ் போட்டுக்கலாம். ஓகே, பன்னிரெண்டு கமா மைனஸ் இருபது. ஸோ இது நம்மளுடைய ஆன்சர்.
கொஸ்டின் நம்பர் த்ரீ என்ன கொடுத்துருக்காங்க? கீழே கொடுக்கப்பட்டுள்ள தொடர் வரிசைகளின் என்னாவது உறுப்பை காண்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. ரெண்டு அஞ்சு பத்து பதினேழு எக்ஸெட்ரா போயிட்டு இருக்கு. இதுல என்னாவது உறுப்பு என்னவா இருக்கும் அப்படிங்கிறத கேள்வி. ரைட், ஏன் அந்த இடத்துல கொண்டு போயிட்டு என்னாவது உறுப்பு அப்படின்னு சொன்னா, ஏன்னா இது ஏ ஒன்னாவது உறுப்பு, இது ஏ டூ, இது ஏ த்ரீ, இது ஏ ஃபோர். ஓகே, அப்போ அப்படியே போச்சுன்னா ஏ என்னாவது இடத்துல எந்த உறுப்பு இருக்கும் அப்படிங்கிறத அவங்களுடைய கேள்வி. அதாவது பொது ஃபார்மேட், பொது உறுப்பு என்னவாக இருக்கும் அப்படிங்கிறத கேட்குறாங்க. ரைட், இப்போ நம்ம கேள்வி எழுதிக்கலாம். That is என்ன கொடுத்துருக்காங்க? ரெண்டு அஞ்சு பத்து பதினேழு. ஓகே, இது பார்த்தீங்கன்னா ஏ ஒன்று, இது ஏ டூ, இது ஏ த்ரீ, இது ஏ ஃபோரு. ஸோ அப்போ எக்ஸெட்ரா போயிட்டு இருந்துச்சுன்னா இந்த இடத்துல இருக்கிறது ஏஎன், இதுதான் என்னன்னு சொல்லி கேட்குறாங்க. ரைட், இப்போ முதல் உறுப்பு ஏ ஒன் அப்படிங்கும் பொழுது என்ன நமக்கு கிடைச்சிருந்துச்சு? That is ரெண்டு அப்படின்னு கிடைச்சிருந்தது. இந்த ரெண்டு எப்படி எழுதலாம்? That is one squared, அதாவது வர்க்கம், ஒன்னினுடைய வர்க்கம் ப்ளஸ் ஒன்று போடுங்க, ஒன்று ப்ளஸ் ஒன்று that is equal to ரெண்டுன்னு கிடைக்குதா? ஓகே, ஸோ நான் இந்த இடத்துல இந்த ரெண்டை நான் எடுத்துறேன், ஏன்னா நம்மளுக்கு இது கொஞ்சம் ஈஸியாக இருக்குல்ல, டேரெக்டாகவே பார்க்க வருதுல்ல. அப்போ ஏ ஒன் அப்படிங்கிறத இப்படி எழுதிக்கலாம். சரி, அப்போ ஏ டூ, ஏ டூங்கிறது எப்படி வந்திருக்கும்? That is இப்போ இங்கே ஒன் ஸ்கொயர்னு போட்ட மாதிரி இங்கே டூ அப்படிங்கும்போது டூ ஸ்கொயர் ப்ளஸ் ஒன், ஏன்னா இது அஞ்சுன்னு தானே கிடைச்சிருக்கு. அப்போ என்னது? நாலு ப்ளஸ் ஒன்று அஞ்சு தானே. சரி, அடுத்து ஏ த்ரீ என்னது? That is இங்கே கொடுத்துருக்கிறது தான். That is மூணு square plus one that is equal to ஒன்பது plus one that is equal to பத்து. ஸோ அதுவும் கிடைச்சிருச்சு. அப்புறம் ரெண்டு கிடைச்சிருச்சு, அஞ்சு கிடைச்சிருச்சு, பத்தும் கிடைச்சிருச்சு. அப்புறம் ஏ ஃபோர் பார்த்துடலாமா? ரைட், அப்போ ஏ ஃபோர் அப்படிங்கும்போது என்னன்னு கிடைக்குது? நீங்கள் இது கூட ஆரோ மார்க் இப்படி போட்டுக்கோங்க, இல்லைன்னா அப்படியே கூட இது எடுத்துருங்க. ஸோ ஆரோ மார்க்கோட அப்படியே விட்டுடலாம். ரைட், இப்போ ஏ ஃபோர் அப்படிங்கும்போது நாலு ஸ்கொயர் ப்ளஸ் ஒன்று that is equal to பதினாறு plus one equal to so பதினேழு. ஸோ அதுவும் கிடைச்சிருச்சு. ரைட், அப்போது ஏ என்னாவது உறுப்பு இப்படியே போணுச்சுன்னா எப்படி இருக்கும்? That is n square plus one, அவ்வளோதான். ஸோ அப்போ நம்ம என்னாவது உறுப்பு கண்டுபிடிச்சிட்டோம் பாருங்க. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா ஆன்சர். இப்போ செகண்ட் சம் பாருங்க, ஜீரோ ஒன்று பை ரெண்டு கமா ரெண்டு பை மூணு கமா எக்ஸெட்ரா. இப்போ என்னாவது உறுப்பு என்னன்னு கேட்குறாங்க. அப்போ இது A one A two A three அப்படின்னு தெரியுது. ஓகே ரைட், என்ன வித்தியாசம் வந்திருக்குதுன்னு பாருங்க. இப்போ இங்கே ஜீரோலேருந்து ஒன்றுன்னு மாறி இருக்கு, இங்கே ஒன்னுலேருந்து ரெண்டுன்னு மாறி இருக்கு, சரிதானே? எஸ், இப்போ இங்கே கீழே என்ன இருக்கணும்? ஸோ ஒன்றுன்னு இருந்துருச்சு இருந்துச்சுன்னா ஜீரோவே தான் தரும். ஜீரோ பை ஒன்னுங்கிறது ஜீரோவாக தான் தரும். அப்போ வகுத்துல ஒன்று இருந்துச்சுன்னா ஒன்றுக்கு அப்புறம் ரெண்டு, ரெண்டுக்கு அப்புறம் மூணு, அப்படி தானே? சரி, அப்படி தெரியுது அப்படின்னா நம்மளுக்கு இங்கே ஜீரோலேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கிறதுனால நம்ம என்னன்னு எடுக்கிறத ஸோ என் மைனஸ் ஒன்னு எடுத்துக்கலாம். என் மைனஸ் ஒன்று பை என் எடுத்தோம்னா இது ஜென்ரல் ஃபார்மேட் தரும். ஏன்னா இங்கே பாருங்க, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஏ ஒன்னுங்கிற உறுப்பு எப்படி இருக்கு? That is ஜீரோவை தருதா? அப்போ இது எப்படி இருந்திருக்கும் அப்படின்னா that is n minus one divide by n அப்படின்னு இருந்திருக்கும். That is என்னுக்கு பதிலாக தான் இங்கே ஒன் அப்படி, ஏன்னா ஒன்னாவது பொசிஷன் தானே. அப்போ one minus one divide by one equal to zero by one equal to zero. அப்போ நம்ம போட்டது கரெக்ட் தானே? சரி, இப்போ இது வந்து ஏ ஒன் தருது. ஓகே, இப்போ ஏ டூ பார்க்கலாம். That is ரெண்டு என் மைனஸ் ஒன் ஃபார்மேட் போடுவோம். ஸோ என் மைனஸ் ஒன் ஃபார்மேட்னா ஸோ that is இங்கே போடலாம் two minus one divide by one two is equal to one by two. Okay, அதுவும் கிடைச்சிருச்சுல? எஸ், இதுவும் கிடைச்சிருச்சு, இதுவும் கிடைச்சிருச்சு. ஸோ எனக்கு பதிலாக இங்கே ரெண்டு போடுவோம். ஓகே, அடுத்தது ஏ த்ரீ அப்படிங்கும்போது எனக்கு பதிலாக என்ன போடுவோம்? த்ரீ போடுவோமா? சரி, அப்போ three minus one divide by three is equal to two divide by three. So அதுவும் கிடைச்சிருச்சு. அப்போ நம்ம எடுத்துக்கூடிய ஜென்ரல் ஃபார்மேட் இது கரெக்டாக தானே இருக்குது? எஸ், அப்போ நம்ம என்ன போடணும்? ஸோ ஏ என்னாவது உறுப்பு அப்படின்னு போட்டு என்னென்ன எழுதுவீங்க? That is n minus one divide by n. So இதுதான் பார்த்தீங்கன்னா இதுக்கான ஆன்சர்.
இப்போ தேர்ட் கொஸ்டின் பாருங்க. மூணு எட்டு பதிமூணு பதினெட்டு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ நான் அதை இங்கே எழுதிக்கிறேன். ரைட். ஸோ மூணு எட்டு பதிமூணு பதினெட்டு அப்படியே போயிட்டு இருந்தால் இங்கே ஏ என்னாவது உறுப்பு, இது A one A two A three A four அப்படின்னு தெரியுது. ரைட்டா. சரி, இதில் பார்த்தீங்கன்னா பார்த்தோன்னே உங்களுக்கு என்ன டிஃப்ரென்ஸ் ஏதாவது தெரியுதா பாருங்க. நான் டைமர் தரேன். கண்டுபிடிச்சிட்டிங்களா? எஸ், ரொம்ப ஈஸியானது. ஸோ ஒவ்வொரு டேர்ம்லையும் பார்த்தீங்கன்னா அஞ்சு கூட்டியிருக்காங்க, அவ்வளோதான். ப்ளஸ் அஞ்சு ப்ளஸ் அஞ்சு ப்ளஸ் அஞ்சு ப்ளஸ் அஞ்சு அப்படின்னு போயிட்டே இருக்கு. ரைட். அப்போ நம்ம இது வந்து ஏ என் மைனஸ் ஒன்னாவது டேர்ம் கூட அஞ்சு கூட்டினா போதும் அப்படின்னு சொல்லிட்டு போடக்கூடாது. என்ன பண்ணணும்? ஸோ இப்படி போடாமல் முதல்ல நம்மள இது என்ன வரிசை அப்படிங்கிறத பார்க்கணும். சரி, இது வந்து பொது உறுப்புன்னு ஒன்று இருக்குல்ல. ஸோ என்னது? ஸோ ப்ளஸ் அஞ்சு ப்ளஸ் அஞ்சு ப்ளஸ் அஞ்சுங்கிறது இந்த தொடர் வரிசையினுடைய பொது உறுப்பாக இருக்குது. அப்படி பொது உறுப்பு இருந்து அது கூட்டல்ல இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு பேர் கூட்டுத்தொடர் வரிசை. அப்போ அந்த இது கூட்டுத்தொடர் வரிசையாக இருப்பதனால அப்போ இது வந்து கூட்டுத்தொடர் வரிசை, கூட்டு தொடர் வரிசை. ஏன்னா மீதி பார்த்ததுல எல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மாற்றம் இருக்கும். ஓகே, பட் இங்க வந்து அப்படி கிடையாது. எல்லா பொது எல்லா உறுப்பும் பார்த்தீங்கன்னா பொதுவாக இருக்கனால அது பொது உறுப்பை பெற்று பிளஸ் பிளஸ் சிம்பிளோட வருது, அது கூட்டப்பட்டிருக்கு. எனவே இது கூட்டுத்தொடர் வரிசை. அப்போ கூட்டுத்தொடர் வரிசை இருந்துச்சுன்னா அதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்கு. That is T N is equal to A plus n minus one into D அப்படின்னு. That is T N is equal to அண்டுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அண்டுனா ஸோ அதை கொஞ்சம் இப்படி மாடிஃபை பண்ணி எழுதிக்கோங்க. ரைட். இப்போ இதுதான் பார்த்தீங்கன்னா கூட்டுத்தொடர் வரிசைக்கு உண்டான ஃபார்முலா. ஓகே, nth டேர்முக்கு உண்டான ஃபார்முலா. இதுல ஏங்கிறது என்னன்னா முதல் உறுப்பு. முதல் உறுப்புனா என்னது? ஃபர்ஸ்ட் உறுப்பானது இது. ஸோ மூன்று. ஓகே, ஸோ டி அப்படிங்கிறது இதுல இருக்கக்கூடிய வித்தியாசம். வித்தியாசம்னா என்ன? So T two minus T one அப்படின்பாங்க. அதாவது டேர்ம் டூ, டேர்ம் டூங்கிறது இங்கே ஏ டூ சொல்றோம் இல்லையா, அது கூட்டுத்தொடர் வரிசையில் டேர்ம் டூ, இது டேர்ம் ஒன்னு சொல்லுவோம். அப்போ எட்டு மைனஸ் மூணு that is equal to அஞ்சு. ரைட். அப்போ நம்மளுக்கு இதுல இருந்து என்ன தெரியுது? So nth term, nth term எப்படின்னு எழுதலாம்னா ஸோ ஏக்கு பதிலாக மூணு ப்ளஸ் என் மைனஸ் ஒன் அப்படியே தான் போடணும். டிங்கிறது அஞ்சு. இப்போ இதை எக்ஸ்பேண்ட் பண்ணுங்க. That is three plus n minus one அப்படிங்கிறதுல அஞ்சால பெருக்குங்க, அஞ்சு என் மைனஸ் அஞ்சு. ஓகே, அப்போ அஞ்சு என் வந்துச்சு. ஸோ மூணு அஞ்சையும் போடுங்க. ஸோ மூணு மைனஸ் அஞ்சு, ஸோ மைனஸ் ரெண்டு, that is equal to minus ரெண்டு. அப்போ இதுதான் நம்மளுடைய பொது உறுப்பாக இருக்கிறது. அப்போ இங்கே ஏ nth term, நம்ம வந்து கூட்டுத்தொடர் வரிசையில் டேர்ம் nth டேர்ம்னு சொல்லுவாங்க, அதுக்கு தான் என் டி அப்படின்னு சொல்றது. ஸோ அப்போ இந்த இடத்துல நம்ம ஏஎன்னு மாத்திக்கலாம். அதை ஏஎன் is equal to அஞ்சு என் மைனஸ் டூ. இது நம்மளுடைய ஆன்சர். ஃபோர்த் கொஸ்டின் பாருங்க. கீழ்கண்ட தொடர் வரிசைகள் ஒவ்வொன்றிலும் என்னாவது உறுப்பு கொடுக்கப்பட்டுள்ளது, அதில் குறிப்பிடப்பட்டுள்ள உறுப்புகளை காண்க அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு first question A N is equal to five n divide by n plus two. அதுல ஏ சிக்ஸ் மற்றும் ஏ தேர்ட்டீன்த் உறுப்பு, அதாவது ஏ ஆறு மற்றும் ஏ பதிமூணாவது உறுப்பு கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஓகே, இப்போ அவங்க என்ன கொடுத்துருக்காங்க? ஸோ சொல்யூஷன் எழுதிக்கோங்க. ரைட், எந்த மாதிரி எழுதுவீங்க? So A N is equal to five n divide by n plus two. Right, இப்போ என்ன கொஸ்டின் கேட்குறாங்க? ஏ சிக்ஸ், அடுத்தது என்னது? ஏ பதிமூணு. சரி, என்ன பண்ணுவீங்க? டைமர் ஆன் பண்ணுறேன், டக்குன்னு சொல்லுங்க பார்ப்போம்.
ஓகே, கண்டுபிடிச்சிட்டிங்க, வெரி குட். இப்போ எண்ணுக்கு பதிலாக என்ன போடணும்? ஆறு போடணும். ஓகே, அப்போ அஞ்சு எண்ணுக்கு பதிலாக ஆறு போட்டு பெருக்கிக்கோங்க. கீழே ஆறு போட்டு ரெண்டால கூட்டிக்கோங்க. ஸோ ஐயாறு முப்பது. ஸோ ஆறு ப்ளஸ் ரெண்டு எட்டு. ஸோ இது முடிஞ்சால் அடிச்சு போடணும்னா போடலாம். ஸோ எத்தனை டைம்? ஸோ ரெண்டாவது வாய்ப்பாடில் பண்ணிங்கன்னா நாலு ரெண்டு எட்டு, இது பதினஞ்சு. அப்போ பதினஞ்சு கீழ் நாலு அப்படின்னு சொல்லி போடலாம். ஓகே, இப்போ பதிமூணாவது உறுப்பு பார்க்கலாமா? அதே போல் எண்ணுக்கு பதிலாக பதி பதிமூணு அப்படின்னு போட்டுருங்க. என்னன்னு இருந்தாலே அந்த இடத்துல பதிமூணுன்னு மாற்றிடுங்க, அவ்வளோதான். சரி, இப்போ அஞ்சையும் பதிமூணையும் பெருக்குங்க. ஸோ இதை நல்லா போட்டுக்கிறேன். That is அஞ்சு. ஓகே, போட்டாச்சு. இப்போ அஞ்சையும் பதிமூணையும் பெருக்குனீங்கன்னா ஸோ அறுபத்தி அஞ்சு போட்டுக்கோங்க. கீழே பார்த்தீங்கன்னா பதிமூணு ப்ளஸ் ரெண்டு, ஸோ பதினஞ்சு. ஓகே, போட்டாச்சு. இப்போ நீங்கள் இதை மே மேலே அடிக்கணும்னா அடிச்சுக்கலாம். ஸோ மூவஞ்சு பாஞ்சு, ஸோ பதிமூணு அஞ்சு அறுபத்தஞ்சு. அப்போ பதிமூணுங்கில் மூணு. ரைட், இப்படியும் நீங்கள் போடலாம். ஸோ அப்போ நம்மளுடைய ஆன்சர் பார்த்தீங்கன்னா பதினஞ்சுங்கில் நாலு மற்றும் பதிமூணுங்கில் மூணு. இது நம்மளுடைய சொல்யூஷன். இப்போ செகண்ட் கொஸ்டின் பாருங்க. A N is equal to minus of n square minus four, A four மற்றும் ஏ பதினொன்று அந்த வேல்யூஸை நம்ம கண்டுபிடிக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சரி, இப்போ என்ன பண்ணுவீங்க? ஃபர்ஸ்ட் நம்ம சொல்யூஷன் தீர்வு அப்படின்னு சொல்லி எழுதிட்டு என்ன ஃபர்ஸ்ட் எழுதுவீங்க? That is A nth term. A nth term என்னது? Minus of n square minus நாலு. ரைட், இப்போ ஏ ஃபோரும் கண்டுபிடிக்கணும், ஏ லெவனும் கண்டுபிடிக்கணும். சரி, அப்போ என்னன்னு இருக்கும்போது என் இருந்துச்சு, அப்போ ஃபோர்னு இருக்கும்போது யார் இருப்பா? எஸ், அந்த ஃபோரை தான் போடணும். Four square minus four that is equal to minus of பதினாறு மைனஸ் நாலு. ஸோ அப்போ நாலு ஸ்கொயர் பதினாறுன்னு தெரியும், அது போட்டுக்கோங்க. அப்புறம் மைனஸ் நாலு பண்ணிங்கன்னா ஸோ பன்னிரெண்டு, ஸோ மைனஸ் பன்னிரெண்டு. நெக்ஸ்ட் இப்போ ஏ லெவன் ஸ்கொயர், அப்போ eleven square minus four. Okay, eleven square என்ன தெரியும்? நூற்றி இருபத்தி ஒன்னுலேருந்து ஸோ நாலு கழிச்சிங்கன்னா ஸோ மைனஸ் நூற்றி பதினேழு. ரைட், அப்போ நம்மளுடைய ஆன்சர் என்னது? மைனஸ் பன்னெண்டு மைனஸ் நூற்றி பதினேழு. இது நம்மளுடைய solution. Question number five, A N is equal to n square minus one by n plus three ஒரு இரட்டை எண் n in n அப்படின்னு கொடுத்துருக்காங்க. N square divide by two n plus one ஓர் ஒற்றை எண் n in n என்பது என்னாவது உறுப்பு எனில் ஏ எட்டு மற்றும் ஏ பதினெட்டு இதுதான் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. சரி, ஏ பதினஞ்சு இது. ஓகே, ஏ பதினஞ்சை காண்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சரி, இப்போ பாருங்க, இதுல வந்து நான் படிச்ச பொழுது ஃபர்ஸ்ட் இதை படிச்சுட்டு அப்புறம் இங்க போய் படிச்சேன். நீங்க அப்படி படிக்காதீங்க, ரொம்ப சிம்பிள். ஃபர்ஸ்ட் இங்க இருந்து வாங்க. N in n. Okay, இதுல முதல்ல வந்து என்னன்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். சரி, நான் இன்ஃபர்மேஷன்லாம் சொல்லிடுறேன், அப்புறம் எப்படி போடுறதுங்கிறத நீங்க சொல்லுங்க. ரைட், என் என்னங்கிறது என்னது? That is இயல் எண்கள். இயல் எண்கள்னா என்ன? ஒன்று ரெண்டு மூணு இப்படி தொடர்ந்து ஸோ கோடான கோடி நம்பர்ஸ் இருக்கு. ரைட், போயிட்டே இருக்கு. ஓகே, அந்த எண்ணு ஒரு இரட்டை எண் எனில், இரட்டை எண்ணா என்ன? ஸோ ரெண்டு நாலு ஆறு எட்டு இப்படி போயிட்டு இருக்கும். அப்படி இருந்துச்சுன்னா அப்போ இந்த ஃபார்முலா எடுத்துக்கோங்க. இந்த இது n n square minus one by n plus three அப்படிங்கிறத எடுத்துக்கோங்க. ரைட், இதே ஒற்றை எண்ணாக இருந்துச்சுன்னா, ஒற்றை எண்ணா என்ன? ஒன்று மூணு அஞ்சு இப்படி இருக்கும் பட்சத்துல இதை எடுத்துக்கோங்க அப்படிங்கிறாங்க. ஓகே, இப்போ கேள்விக்கு ப கேள்விப்படி வாங்க. ஸோ கேள்வியில என்ன கேட்டிருக்காங்க? That is இங்கே வந்து ஃபர்ஸ்ட் ஏ எயிட் கேட்டிருக்காங்க. ஏ எயிட் எயிட்டுங்கிறது என்னது? இரட்டை எண். இரட்டை எண் இங்கே இருக்கு. அப்போ இரட்டை எண் வரும்போது நம்ம என்ன பண்ணோம்? இந்த ஏ என் அப்படிங்கிற இடத்துல ஏ எயிட்டுன்னு போட்டுட்டு that is equal to என்னென்னு எடுத்துக்குவீங்க? So n square minus one divide by n plus த்ரீன்னு இருக்கு. இங்கே எட்டுன்னு போட்டதுனால இது என்னன்னு மாத்திரணும், எட்டு ஸ்கொயர் இங்கே எட்டுன்னு மாத்திரணும், அவ்வளோதான். ரைட், இப்போ அடுத்தது என்ன இருக்கு? ஏ பதினஞ்சு. ஏ பதினஞ்சுங்கிறது என்னது? இது ஒற்றை எண். அப்போ ஒற்றை எண்ணா இது எடுக்கணும் இல்லையா? ஸோ பதினஞ்சுன்னு போடும்போது இந்த டேர்ம் எடுக்கணும். That is என்னது? ஏ பதினஞ்சு is equal to so n square minus one divide by two n plus one. இதில் ப்ளஸ் ஒன் வரல, சாரி மைனஸ் ஒன் வரல. ஓகே, என் ஸ்கொயர்டுன்னு தான் வருது. ஓகே, போட்டாச்சு. ஸோ அப்போ இந்த இடத்துல என்னது, இதையே எடுத்துட்டு என்னன்னு போடணும், பதினஞ்சு, இங்கேயும் பதினஞ்சுன்னு போடணும், அவ்வளோதானே. சரி, இப்போ நம்ம அதை டோட்டலாக எடுத்துட்டு இப்போ தெரியுதா எப்படி நம்ம அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறத நான் சொன்னேன். சரி, இப்போ நீங்கள் அப்ளை பண்ணி போடுங்க. ஸோ உங்களுக்கும் எனக்கும் அதே ஆன்சர் வருதான்னு பார்க்கலாம். டைமர் ஆன் பண்ணுறேன். ஓகே, இப்போ போட ஆரம்பிச்சிடறேன். ஸோ that is எட்டு ஸ்கொயர் மைனஸ் ஒன்று டிவைட் பை எயிட் ப்ளஸ் மூணு. That is எட்டு ஸ்கொயர் அறுபத்தி நாலில் ஒன்று போச்சுன்னா அறுபத்தி மூணுங்கில் ஸோ பதினொன்று. ரைட், இது வந்து ஃபர்ஸ்ட். அடுத்து ஏ பதினஞ்சு போடும்போது பதினஞ்சு ஸ்கொயர் டிவைட் பை ரெண்டு இன்ட்டு பதினஞ்சு ப்ளஸ் ஒன்று, that is equal to இரநூத்தி இருபத்தி அஞ்சுங்கில் ஸோ முப்பத்தி ஒன்று, முப்பது ப்ளஸ் ஒன்னா இது. ஆமாம், அப்போ இது வந்திருக்கணும். ஓகே, ஸோ இந்த ஆன்சர் உங்களுக்கு கிடைச்சிச்சா? அப்போ இதுதான் ஆன்சர். ஓகே, வெரி குட். அப்போவே நீங்கள் ரெண்டு மார்க் வாங்கிட்டீங்க. Six question, A one is equal to ஒன்று, A two is equal to ஒன்று மற்றும் A N is equal to two into A n minus one plus A n minus two. அப்படி இருக்கும் பட்சத்தில் n greater than or equal to த்ரீலேருந்து என் இன் என் எனில் தொடர் வரிசையின் முதல் ஆறு உறுப்புகளை காண்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ என்னென்னமோ இங்கே கொடுத்துருக்காங்க அண்ட் இங்கே எல்லாம் என்னமோ இருக்குது அப்படின்றலாம் கன்ஃபியூஷன்ஸ் ஆக வேண்டாம். நான் இதுக்கான எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தேன்னா அதுக்கப்புறம் நீங்கள் எப்படி ஆன்சர் பண்ணுவீங்கன்னு நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. சரி, ஃபர்ஸ்ட் எங்கேருந்து பார்க்கணும்னா இங்கேருந்து பாருங்க. That is n in n. N in n அப்படின்னா முதல்ல என்னன்னா யாருன்னு தெரியணும். That is ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு அப்படின்னு சொல்லிட்டு இயல் எண்களை தான் என்னன்னு சொல்றாங்க. ஓகே, இது கோடான கோடி எண்கள் இருக்கு தெரியும். அதுக்கப்புறம் இந்த கண்டிஷனுக்கு வாங்க. இந்த கண்டிஷன் என்ன, என் ஆனவன் மூணுக்கு சமமாகவும். ஸோ என் வந்து மூணுக்கு சமமா இருப்பான், அப்புறம் என் வந்து மூணை விட பெருசா இருப்பான். அப்ப இங்க இருந்து இது எல்லாத்தையும் எடுத்துக்கணும், சரிதானே? எஸ், ஓகே. அதுக்கப்புறம் அவங்க என்ன சொல்றாங்க, ஏஎன் அப்படிங்கிறோடைய ஜென்ரல் டேர்ம் என்னன்னு சொல்லிடுறாங்கன்னா ஏஎன் is equal to ரெண்டு into A n minus one plus A n minus two அப்படிங்கிறாங்க. சரி, அப்போ இங்க நம்ம என்ன போடுறோம் அப்படின்னா என் is equal to மூணுல இருந்து ஆரம்பிச்சு நம்ம போயிட்டே இருக்கணும். அப்போ மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு அதெல்லாம் கண்டுபிடிக்கணும். சரி, அதுல ரொம்ப ஸ்பெஷல் இன்ஃபர்மேஷன் என்ன தராங்கன்னா ஏ ஒன் என்பது ஒன்று, ஏ டூ என்பது ஒன்று அப்படிங்கிறாங்க. ஸோ இது மட்டும் தான் எக்ஸம்ஷன். சரி, இப்படி இருக்கு. ஸோ மீதிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான பொது அமைப்புல இருந்து தான் நம்ம எடுத்துக்கணும் அப்படிங்கிறாங்க. சரி, இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் என்னது, இது ஏ ஒன், இது ஏ டூ, இது ஏ த்ரீ, இது A four, A five, A six, A seven அப்படின்ட்டு அடுத்தடுத்த நம்பர்ஸை நம்ம வந்து ஜென்ரேட் ஆகிட்டே இருக்கும், அப்படிதானே? ரைட். இப்போ நம்ம வந்து ஜென்ரலாக இது என்ன அப்படிங்கிற இயல் எண்கள்ல, பட் இங்கே நம்மளுக்கு எப்படி கொடுத்துருக்காங்கன்னா, ஸோ இங்கே கீழே எழுதுறேன் பாருங்க. ஃபர்ஸ்ட் ஏ ஒன்னுங்கிறது ஒன்று, அடுத்த ஏ ஒன்னுங்கிறது ஏ டூங்கிறது ஒன்று தான். ஏன்னா இங்கே ரெண்டுக்குமே ஒன்று ஒன்றுன்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய நம்பர்ஸை தான் நம்ம இங்கே ஃபில் பண்ணணும். ஓகே, அது மொத்தம் எத்தனை நம்பர்ஸ்னா மொத்தமாக ஆறு நம்பர்ஸை வந்து கண்டுபிடிச்சு எழுதுங்க அப்படிங்கிறாங்க. சரி, இப்போ இந்த கான்செப்ட் எல்லாம் புரியும்னு நினைக்கிறேன். சரி, இப்போ நம்ம ஏ மூணாவது உறுப்பு கண்டுபிடிக்கணும். ஸோ இந்த உறுப்பு, ரைட், இது எப்படி கண்டுபிடிப்பீங்க? ஓகே, ஸோ ஏ மூணு, இது இந்த இங்கே போட்டிருக்கிற A one A two A three அப்படிங்கிறது இந்த எண்ணுக்கு உண்டான ஸோ தொடர் வரிசை. இப்போ நம்ம கொஷினுக்கு உண்டான ஆன்சரை கண்டுபிடிச்சிட்டு இருக்கோம். இங்கே ஏ த்ரீங்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா ஸோ டூ இன்டூ ஏ மூணு மைனஸ் ஒன்று ப்ளஸ் ஏ மூணு மைனஸ் ரெண்டு, that is equal to A ஐ மீன் டூ முன்னாடி போட்டுக்கோங்க. ஏ மூணுல ஒன்று போச்சுன்னா டூ. அப்போ A two A two plus A into I mean A மூணுல ரெண்டு போச்சுன்னா ஒன்று. சரி, இப்போ நம்மளுக்கு தெரியும் ரெண்டாவது உறுப்பு என்ன, இங்கேருந்து எடுக்கணும். ரெண்டாவது உறுப்பு இங்கே போடுங்க. That is ரெண்டு பெருக்கல் ஒன்று ப்ளஸ் இப்போ ஒன்றாவது உறுப்பு இது இருக்கு இல்லையா, அதை போடணும். என்ன போடுவீங்க? ப்ளஸ் ஒன்று. இப்போ that is equal to என்னன்னு போடுவீங்க? ஸோ ரெண்டு பெருக்கல் ஒன்று என்னது? ரெண்டா? ரெண்டு ப்ளஸ் ஒன்று that is equal to மூணு. அப்போ இந்த இடத்துல என்னன்னு வந்திருக்கணும்? That is மூணு அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கணும். சரி, மூணு. அடுத்தது இப்போ ஏ நாலு, இதே போல் நீங்கள் கண்டுபிடிங்க பார்க்கலாம். எஸ், நான் போட போட நீங்களும் போட ஆரம்பிச்சிருங்க. ஓகே, டூ இன்டூ ஏ நாலு மைனஸ் ஒன்று plus A N minus two, அப்போ நாலு மைனஸ் ரெண்டு that is equal to ரெண்டு ஏ மூணு ப்ளஸ் ஏ இரண்டு. That is a மூணு என்னன்னு கண்டுபிடிச்சு வச்சிருக்கோம், இப்போ தானே கண்டுபிடிச்சு வச்சோம். That is மூணு தானே கண்டுபிடிச்சோம். அப்போ இங்கே மூணுன்னு போட்டுக்கோங்க. ப்ளஸ் ஏ டூங்கிறது ஒன்று. ரைட், அப்போ ரெண்டு மூணு ஆறு ப்ளஸ் ஒன்று that is equal to ஏழு. அப்போ ஏ நாலாவது உறுப்பாக நம்மளுக்கு ஏழு கிடைக்குது. அடுத்தது ஏ அஞ்சு. ஓகே, ஏ அஞ்சு என்ன சொல்கிறாங்க? That is ரெண்டு பெருக்கல் ஏ அஞ்சு மைனஸ் ஒன்று ப்ளஸ் ஏ அஞ்சு மைனஸ் ரெண்டு that is equal to ரெண்டு ஏ நாலு ப்ளஸ் ஏ மூணு. That is ரெண்டு இன்ட்டு ஏ நாலுங்கிறது இங்கே கண்டுபிடிச்சி வச்சிருக்கோம்ல ஏழு தானே, அப்போ ஏழு போட்டுக்கோங்க. ப்ளஸ் ஏ மூணுங்கிறது மூணு, ஏழு ரெண்டு பதினாலு ப்ளஸ் மூணு ஈக்குவல் டு பதினேழு. சரி, அப்போ இங்கே வந்து பதினேழுன்னு வரும். இது ஏ அஞ்சாவது உறுப்பு. ஓகே, ஸோ இப்போ அவங்க அவ்வளோதான் கண்டு கேட்குறாங்களா? முதல் ஆறு உறுப்பு கேட்டிருக்காங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? இன்னும் எக்ஸ்டெண்ட் பண்ண வேண்டியிருக்கு. ரைட், ஸோ நான் இதை வந்து தனிப்பட்ட முறையில் இப்படி வச்சுக்கிறேன். ஓகே, கடைசியாக நம்ம ஆன்சர் எடுத்து எழுதும்போது எழுதிக்கலாம். பட் இப்போதைக்கு உங்களுக்கு இது இன்ஃபர்மேஷனுக்காக நான் இதை போட்டிருக்கேன். சரி, போட்டாச்சு. சரி, இப்போ நம்ம அடுத்த உறுப்பானது ஏஆரா? ஏஆர் எப்படி கண்டுபிடிப்போம்? That is ரெண்டு பெருக்கல் ஏ ஆறு மைனஸ் ஒன்று ப்ளஸ் ஏ ஆறு மைனஸ் ரெண்டா that is equal to ரெண்டு பெருக்கல் ஏ ஆறு மைனஸ் ஒன்னா ஏ அஞ்சு ப்ளஸ் ஏ ஆறு மைனஸ் ரெண்டுன்னா நாலு. ஆமாம், என் கூடவே சேர்ந்து சொல்லிட்டே வாங்க. ஓகே, ஏ அஞ்சு என்னது? That is இங்கே கண்டுபிடிச்சு வச்சிருக்கோம்ல பதினேழு, அது ப்ளஸ் ஏ நாலுங்கிறது அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஏழு. ஓகே, ஸோ ஏழு ரெண்டு பதினேழு முப்பத்தி நாலு கூட ஏழை கூட்டினீங்கன்னா ஸோ that is நாற்பத்தி ஒன்று. ஓகே, முடிஞ்சால் இதெல்லாம் நீங்கள் இப்படி பாக்ஸ் போட்டு வந்தீங்கன்னா இன்னும் அழகாக இருக்கும். சரியா? ஓகே, ஸோ எக்ஸாமினருக்கு, அதாவது திருத்துறவங்களுக்கு பேப்பர் வேல்யூட்டருக்கு வந்து ஈஸியாக இருக்கும் பார்த்து டக் டக்குன்னு டிக்கெட் போடுறதுக்கு. ஓகே, அடுத்தது ஏ ஏழு. மொத்தம் எத்தனை கண்டுபிடிக்க சொல்லியிருந்தாங்க? அடுத்த ஆறு உறுப்புகள். ஸோ இது ஒன்று, இது ரெண்டு, இது மூணாச்சா, இது நாலு கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ அஞ்சு, அடுத்து ஏ எட்டு கண்டுபிடிச்சோன்னா ஆறாவது உறுப்பு ஆகிடும். சரி, இப்போ இங்கே இங்கே போடுங்க. டூ ஏ ஏழு மைனஸ் ஒன்று ப்ளஸ் ஏ ஏழு மைனஸ் ரெண்டு. ஓகே, அப்போ என்ன கிடைக்குது? That is ரெண்டு இன்ட்டு ஸோ ஏ ஏழு மைனஸ் ஒன்றுக்கு ஏ ஆறு ப்ளஸ் ஏ ஏழு மைனஸ் ரெண்டுக்கு அஞ்சு. Okay, that is A A ஆறு என்னன்னு கிடைச்சிச்சு, ரெண்டு பெருக்கல் நாற்பத்தி ஒன்று ப்ளஸ் ஏ அஞ்சு என்னது? ஸோ அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய பதினேழு. அப்போ எண்பத்தி ரெண்டு கூட பதினேழு கூட்டுங்க, that is தொண்ணூற்றி ஒன்பது. ரைட். சரி, இப்போ அப்படியே மேலே கொஷினில் போய் பார்க்கலாம்.
சரி, ஆமா, இங்க முதல் ஆறு உறுப்பு தானே கேட்டிருக்காங்க, நாம தான் எக்ஸ்ட்ரா கண்டுபிடிச்சிட்டு இருக்கிறோம். ஸோ அவங்க கேட்டது முதல் ஆறு உறுப்பு. ஸோ இதெல்லாம் நீங்க செய்வீங்கன்ட்டு தான் நான் போட்டு காமிக்கிறேன். ரைட்டா? சரி, அப்போ முதல் ஆறு உறுப்புனா ஆல்ரெடியே ஏ ஒன்னுங்கிற ஒரு உறுப்பு இல்லையா? ஸோ அப்போ இங்கிருந்து பாருங்க. ஸோ இது ஒரு ஃபர்ஸ்ட் உறுப்பு, இது செகண்ட் உறுப்பு, இது தேர்டு, இது ஃபோர்த்து, இது ஃபிஃப்த் ஆயிடுச்சு. அடுத்த உறுப்பா நாற்பத்தி ஒன்று கண்டுபிடிச்சிட்டோம். ஆக்சுவலா இதோட நம்ம நிறுத்தி இருக்கணும். ஏ ஆறாவது உறுப்பு இதுதான். அவங்க கொஷின் படி பார்த்தோன்னா முதல் ஆறு உறுப்புகள் அப்படிங்கும்போது ஸோ இந்த மாதிரியான தவறுகள்லாம் நீங்க செய்யக்கூடாது. சரி, அதுக்காக தான் இது ஒரு தடவை சொல்லி காமிச்சேன். Okay, right. So இப்போ முதல் ஆறு உறுப்புனா ஏ ஆறு வரைக்கும் கண்டுபிடிச்சாலே போதும். டைம் வேஸ்ட் பண்ணிட்டு அதுக்கு மேலே எக்ஸ்ட்ரா கண்டுபிடிச்சாலும் நமக்கு மார்க் நோ. ஸோ அதனால இதெல்லாம் கண்டுபிடிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஸோ நீங்க ஒன்று ரெண்டு மூணுங்கிறது இங்கிருந்து போடக்கூடாது, ஏ ஒன்ல இருந்தே எடுத்துருக்கணும். சரியா? ஸோ நம்மளுடைய ஆன்சர் அப்போ நம்ம விடைன்னு சொல்லிட்டு என்ன எழுதணும்? ஸோ இது எல்லாத்தையும் எடுத்துறேன். ஸோ இப்போ நீங்க இருக்கக்கூடிய வரிசையை அப்படியே அழகா தொடர் வரிசையா நீங்க எழுதிருங்க. ஸோ that is விடை அப்படின்னு சொல்லிட்டு போட்டுட்டு ஓகே. ஸோ ஒன்று கமா ஒன்று கமா மூன்று கமா ஏழு கமா பதினேழு கமா நாற்பத்தி ஒன்று அப்படின்னு சொல்லி முடிச்சிருங்க. ஸோ இதுதான் நம்மளுடைய solution.
That's all. Like, share and subscribe Shifa Diaries.